ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துருக்கிறது taste with ANNACHI. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு சுவையான மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அது நீங்கள் எந்த மீனாக எடுத்தாலும் பரவாயில்ல, இந்த குழம்பு மட்டும் நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் மறக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு அதோட டேஸ்ட் இருக்கும். வாங்க இந்த அருமையான மீன் குழம்பை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பெரிய பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் கொடம்புளி கொடம்புளி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கேரளாவில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும். அது இல்லைன்னா ஆர்டினரியாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த புளிக்கூடையே அதே அளவு ஈக்குவல் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த பு கொடம்புளி வந்து இந்த மீன் குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ட்ரிப்பு நீங்கள் கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த புளி தண்ணி கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பொடி, அப்புறம் மல்லிப்பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுகளை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொடி பொடி வகைகள் அப்புறம் இந்த புளித்தண்ணியோடு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு கலந்து இந்த மசா இதுதான் நம்மளுக்கு வந்து இந்த குழம்புக்கு உண்டான மெயின் மசாலா. இதை கரைச்சி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இதை முதல்ல ரெடி பண்ணிட்டீங்கன்னா மற்றதெல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் பெஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கு. எண்ணெய் சூடானதும் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கருகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அடுப்பை வந்து லோவில் வச்சுக்கோங்க. வெந்தயம் போட்டதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது பொரிஞ்சு வந்ததும் ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. மெயினாக வந்து அந்த இதில் போட்டிருக்க வெந்தயம் வந்து நம்மளுக்கு கருகிடக்கூடாது, லைட்டாக செவந்து இருந்தால் போதும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக ஒரு சிவந்து வர வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பொறுமையாக வதக்கி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா வெங்காயம் சுருண்டு வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு பழம் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விடலாம்.
ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு நல்லா வந்து தொக்கு பதத்துக்கு வெந்து வரணும். அதனால் உப்பு போட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் இருந்துச்சுன்னா அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து உங்களுக்கு வந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துடும். பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு முறை கலந்து விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல இந்த தக்காளி கூடயே பச்சை மிளகாய் சேர்ப்பேன், ஆனால் இன்னைக்கு மறந்துட்டேன். அதனால் முதல்ல தக்காளி கூடயே ஒரு ரெண்டு தக்கா பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதவும் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் போட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணி அதில் சேருங்க. அதோட ஃப்ளேவர் இந்த மீன் குழம்புக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு அந்த ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெங்காயத்தை அரைச்சி சேர்த்திங்கன்னா வெங்காயத்தை அரைச்சி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அது பச்சை வாசனை போகிற வரைக்கும், அது பச்சையாக தான் அரைச்சிருக்கேன், அதனால் அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச அந்த மசாலா புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களோட கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா மசாலாக்கெல்லாம் கொதிச்சு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நான் கொதிக்க விட்டேன். ஃபுல் ஃப்ளேமில் நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா அந்த குழம்பு வந்து ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்த டைமில் நான் மீன் சேர்த்துக்கிறேன். நான் பாறை மீனோட த தலைப்பகுதியும் அப்புறம் இந்த சாலை மீன் சொல்லுவோம்ல, அதுவும் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ சாலை மீன், அதுவோ ஒரு நாலஞ்சு பீஸ் இந்த பாறை மீனோட தலைப்பகுதி, இதெல்லாம் சேர்த்து மீன் சேர்த்து விட்டு ஜென்டலாக ஒரு முறை கலந்து விட்டுருங்க. ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஒரு கால் முறி தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பால். அந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டாக ஊற்றலை, தேங்காய் பாலாக எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு திரும்பவும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம், அதாவது லோ மீடியமில் வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்து நம்மளுக்கு குழம்பு நல்லா பிரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்களா, சூப்பராக ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் நான் சிம்மிலேயே போட்டிருந்தேன். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக தயாராகி வந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த தேங்காய் பால் வாசனை, அப்புறம் நம்ம அந்த அரைச்சி ஊற்றினோம்ல அந்த வெங்காயம், அதோட ஃப்ளேவர், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.